ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே பொன்னி எப்படியோ சக்தி சொன்னதை கேட்டுட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாக்கிட்டையுமே தான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு சக்தி கூட சேர்ந்து அந்த ரெக்கார்டிங் நடக்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சக்தியுமே பொன்னிக்கு ஆறுதலாக சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தைரியம் சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்கள ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து அவங்க அவங்களோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. பொன்னியுமே பக்கத்துல இருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி அங்கிருந்து ஒரு ரெக்கார்டிங் செஷனுக்கு போகணும்னு சொல்லிட்டு ரூட்லாம் சொல்லி அவங்க பாடுறதுக்காக அவங்களை கூப்பிட்ட இடத்துக்காக போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் பொன்னி மனசுக்குள்ள தான் எல்லார்கிட்டயுமே போய் சொல்லிட்டு இந்த மாதிரி வந்திருக்குமேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் தான் தன்னோட திறமையை எல்லாருக்குமே நிரூபிச்சு காட்ட போறோம்னு சொல்லிட்டு சந்தோஷமாவும் இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பொன்னிக்கு கிடைச்ச இந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்பை கெடுத்து விடணுன்ற காரணத்துக்காகவே ஒருவேளை ஜெயா ஆண்டி செலக்ட் பண்ண பொண்ணு பொன்னிதான்றது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவளை அவங்க பாடவே விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா யோசிச்சு பார்த்துட்டு ரெக்கார்டிங் நடக்கிற இடத்துக்கு யாருக்குமே கொஞ்சம் கூட சந்தேகமே வராத மாதிரி ஜெயா கிட்ட நானும் போயிட்டு வரட்டுமான்னு சொல்லி கேட்க உடனே ஜெயாவுமே எனக்கும் ரெக்கார்டிங்ல பாடுறதை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால நானும் உன் கூட வரேன்னு சொல்லிட்டு கரெக்டா பிரீத்தி பிளான் போட்டபடியே ஜெயா பிரீத்தி கூட சேர்ந்து பொன்னிக்கு நடக்கிற ரெக்கார்டிங் செஷன்ல கலந்துக்கிறதுக்காக அங்க கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா அது பொன்னின்றதே அவங்களுக்கு தெரியாததுனால அவங்க ரொம்பவே சாதாரணமா இருக்கா. பிரீத்தியோ மனசுக்குள்ளேயே அவ்வளவுதான், இதுக்கப்புறமா பொன்னியால கண்டிப்பா பாடவே முடியாது. ஏன்னா ஜெயாத்த மட்டும் பொன்னிய அங்க பாடுற இடத்துல பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க அவளை திட்டி அங்க இருந்து அனுப்பி விடுவாங்களே தவிர அவளை ஒரு நாளும் பாட வைக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே வில்லத்தனமா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் ஆட்டோல போயிட்டு இருக்க பொன்னியோ ரொம்பவே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரங்க கிட்ட கொஞ்சம் சீக்கிரமா போக சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஆட்டோக்காரங்களும் பொன்னிக்கு ஏத்த மாதிரி சீக்கிரமா போறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கும்போது அப்ப யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி பொன்னி போயிட்டு இருக்க ஆட்டோவை பாதி வழியிலே நிறுத்தி போலீஸ்ல செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதனால ரொம்பவே லேட்டாகவே பொன்னி ரொம்பவே பதட்டத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் அந்த ஆட்டோக்காரங்களும் எதுக்குன்னே தெரியாம ரொம்பவே பதட்டமா நின்னுட்டு இருக்க. ஆனா பொன்னியோ இன்னொரு கொஞ்ச நேரத்துல போலீஸ்காரங்க ஆட்டோவை செக் பண்ணதுக்கு அப்புறமா நம்மள சீக்கிரமா விட்டுருவாங்க சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையா நின்னுட்டு இருக்க. ஆனா பொன்னிக்கு செம்மையா ஷாக் கொடுக்குற மாதிரி அந்த ஆட்டோல போலீஸ்காரங்க தேடின ஏதோ ஒரு பொருள் அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவை சீஸ் பண்ண சொன்ன அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவை சீஸ் பண்ண சொன்னது மட்டும் இல்லாம அந்த ஆட்டோக்காரங்களையும் அந்த ஆட்டோல வந்த பொண்ணையுமே அரெஸ்ட் பண்ணி தாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போக போறோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு பொன்னி செம்ம ஷாக்கோட இங்க நின்னுட்டு இருக்க. இன்னொரு பக்கமும் எப்படியோ ஒரு வழியா பிரீத்தி நினைச்ச மாதிரியே ஜெயாவை அந்த ரெக்கார்டிங் நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா என்ன, அங்க பிரீத்தி எவ்வளவு நேரம் தேடினாலும் பொன்னி அங்க இல்லவே இல்லை. உடனே இதனால பிரீத்தி அங்க ரெக்கார்டிங் நடக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருக்கவங்க கிட்ட போயிட்டு சிங்கர்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவங்களும் இல்ல ஒரு புது பொண்ணு மட்டும் வரல, அந்த பொண்ணு வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களுக்காக தான் நாங்க இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு எப்பவும் போலயே ரொம்பவே பஞ்சுவலா இருக்கணும்னு நினைக்கிற ஜெயாவோ ரெக்கார்டிங் நடத்துறவங்க கிட்ட கொஞ்சம் கோவமா புது பொண்ணுன்னு சொல்றீங்க, அது மட்டும் இல்லாம ரெக்கார்டிங் நடக்கிற ஃபர்ஸ்ட் நாளே இப்படி லேட்டா வந்தா கொஞ்சம் கூட அது நல்லா இல்லையே, இப்பவே எனக்கு அந்த பொண்ணு மேல கோவமா வருதுன்னு சொல்லிட்டு உடனடியே அவங்க கிட்ட அந்த பொண்ணுக்கு மறுபடியுமே கால் பண்ணி எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லி கேளுங்க சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அங்க இருக்கவங்களும் போய் பொண்ணுக்கு கால் பண்ண அங்க போலீஸ் கிட்ட வசமா மாட்டிட்டு இருக்க பொண்ணையும் இந்த கால் அட்டன் பண்ணி நான் ரொம்ப பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் எப்படியாவது இங்க இருந்து வந்துருவேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு ரொம்பவே பதட்டமா போனை வைக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்த அங்க ரெக்கார்டிங் நடத்துறவங்களும் ஜெயா கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டு ஜெயா இன்னுமே ரொம்பவே கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு கொஞ்சம் கூட பஞ்சுவலா இல்ல, அது மட்டும் இல்லாம வீணா காரணம் சொல்லிட்டு இருக்க, அதனால அந்த பொண்ணு பேசாம இதுல இருந்து கேன்சல் பண்ணிடலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு இந்த ரெக்கார்டிங் நடத்துறவங்களும் இந்த பொண்ணு தான் இதுல மெயின் சிங்கரா இருக்கணும்னு நீங்க செலக்ட் பண்ண பொண்ணு, அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு பேசுறதை பார்த்தா உண்மையாவே ஏதோ பிரச்சனையில மாட்டிட்டு இருக்க மாதிரி தெரியுது, அதனால அந்த பொண்ணுக்காக நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் வெயிட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு சப்போர்ட்டிவா பேச உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தியுமே பொண்ணு இங்க வந்தா மட்டும் தான் கண்டிப்பா நம்ம நினைச்சது நடக்கும், அப்படி இல்லைன்னா பொண்ணிய பார்க்காமலேயே இவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா நம்ம நினைச்சது நடக்காதுன்னு சொல்லிட்டு அப்ப கூட பொன்னி தான் அது தெரிஞ்சும் அது தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டது மட்டும் இல்லாம ஜெயா கிட்ட அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவுமே சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டு வரப்போறது பொன்னி தான் தெரியாமலேயே அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் போலீஸ்காரங்க கிட்ட பொன்னி இந்த மாதிரி தன்னோட நிலைமை எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி தான் நிஜமாவே இந்த ஆட்டோல சவாரிக்காக தான் வந்தா, வேணா அந்த அண்ணனை கூட கேட்டு பாருங்க, அது மட்டும் இல்லாம நான் இப்போ ஒரு இடத்துக்கு பாட்டு பாடுறதுக்காக போயிட்டு இருக்கேன், அதுக்கும் மேல இது என்னோட ஃபர்ஸ்ட் சாங், இது எனக்கு ரொம்பவே முக்கியமான ரெக்கார்டிங், தயவு செஞ்சு என்ன மட்டும் விட்டுருங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆட்டோக்காரங்க கிட்டயும் அண்ணா சொல்லுங்கண்ணான்னு சொல்லிட்டு சொல்ல அந்த ஆட்டோக்காரங்களும் பொன்னிக்கு சப்போர்ட்டிவா போலீஸ்காரங்க கிட்ட பேசுறாங்க. ஆனா அந்த போலீஸ்காரங்களும் அந்த ஆட்டோல தான் இந்த பொருளை கிடைச்சிருக்கு, அதனால ஆட்டோக்காரனே நம்ப முடியாது, அதுக்கும் மேல உங்களை பார்த்தாலும் நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரியுது, ஆனாலும் உங்களுக்கு யாராவது பெரிய ஆள் கேரண்டி கொடுத்தாங்கன்னா நான் கண்டிப்பா உங்களை விட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பண்ணி உடனடியா இதை பத்தி நம்ம சக்தி கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு சக்திக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு கண் கலங்கி அழவே ஆரம்பிச்சாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே பதறி போன சக்தியும் நீ அழாத பொண்ணு எங்க இருக்கான்னு மட்டும் சொல்லு, நான் உடனடியாக அங்க கிளம்பி வரேன்னு சொல்லி சொல்லிட்டு பொண்ணு இருக்கிற இடத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம உடனடியா கொஞ்சம் கூட டைமே வேஸ்ட் பண்ணாம பொண்ணு இருக்கிற இடத்துக்கு வந்து அந்த போலீஸ்காரங்க கிட்ட அவங்களோட விசிட்டிங் கார்டு எல்லாத்தையுமே கொடுத்தது மட்டும் இல்லாம பொண்ணு இப்போ எங்க ரெக்கார்டிங் செஷனுக்கு போக போறாங்கன்ற விஷயத்தையுமே சொல்லிட்டு அவங்கள உடனடியா அங்க இருந்து கூட்டிட்டு ரெக்கார்டிங் நடக்கிற இடத்துக்கு போறாங்க. அது மட்டும் இல்லாம வழியிலேயே பொண்ணு ரொம்பவே பதட்டமா இருக்கனால சக்தி அவங்க கிட்ட ரொம்பவே சப்போர்ட்டிவா பேசுறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எனர்ஜி தர மாதிரி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பெரிய சிங்கரா வர போறீங்க, இதெல்லாம் அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது, அதனால இதுக்கெல்லாம் நீங்க கண் கலங்கி அழக்கூடாது, என்ன ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே மோட்டிவேட்டா பேசி அவங்கள அந்த ரெக்கார்டிங் செஷன்ல இறக்கி விட்டுட்டு பொன்னி நீ போய் நல்லா பாடிட்டு வா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் அதை மட்டும் செஞ்சு முடிச்சிட்டுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு பொன்னியுமே சக்தி தான் கூட இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசிச்சாலும் அதை பத்தி சக்தி கிட்ட எதுவுமே சொல்லாம ரொம்பவே பயத்தோட அந்த ரெக்கார்டிங் நடக்கிற இடத்துக்கு உள்ள போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க வெளியே இருக்கவங்க கிட்ட தான் இந்த மாதிரி பாட்டு பாட வந்திருக்கேன்ற விஷயத்தையும் அவங்களோட பேரையுமே சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அந்த ரெக்கார்டிங் நடத்தவங்களும் உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரமா வாங்கம்மா, எங்களோட முதலாளி அம்மா வேற வந்துட்டாங்க, அவங்க ஏற்கனவே நீங்க லேட்டுன்னு சொல்லிட்டு உங்களை ரிஜெக்ட் பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு சொன்னாங்க, நான் தான் அவங்க கிட்ட ஏதோ சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன், சீக்கிரமா வாங்க வந்து பாட்டு பாடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்கள உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்போ அவங்களோட பின்னாடியே போன பொண்ணையும் என்ன முதலாளி அம்மான்னு சொல்றாங்க, ஒருவேளை ஜெயாத்த இங்க வந்துட்டாங்களா என்ன, அவங்க மட்டும் என்ன பாத்துட்டாங்கன்னா கண்டிப்பா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்க. அப்போ அந்த ரெக்கார்டிங் நடத்துறவங்களும் ஏற்கனவே ரொம்பவே கடுப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்க ஜெயா கிட்ட மேடம் பாடுறவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த சிங்கரை காட்டுறோன்னு சொல்லிட்டு காட்ட அப்ப பின்னாடியே பொன்னி வரதை பார்த்துட்டு ஜெயா செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க. பக்கத்துல இருக்க பிரீத்தியோ செம்ம வில்லத்தனத்தோட அவ்வளவுதான் பொன்னியோட கதை இதோட காலின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்க பொன்னியோ அதை விட பல மடங்கு அதிக பயத்தோட ஜெயாத்த என்ன சொல்லுவாங்களோன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமா வெளியே வேலைக்காக கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு போன சக்தியோ வெளியே ஜெயாத்தையோட கார் நின்னுட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன அம்மாவோட கார் இங்க நின்னுட்டு இருக்கு, ஒருவேளை அம்மா இங்க வந்திருக்காங்களா என்ன, அவங்க மட்டும் பொன்னியை பார்த்துட்டா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா உள்ள ஓடி வராங்க. ஆனா அதுக்குள்ளேயே ஜெயா பொன்னியை பார்த்துட்டு நல்லா செம்ம கோபத்தோட அந்த ரெக்கார்டிங் நடத்துறவங்க கிட்ட இவ தான் இந்த சிங்கரா, இவளுக்காக தான் நான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா இவ தான் அந்த குரலுக்கு சொந்தக்காரியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அந்த ரெக்கார்டிங் நடத்துறவங்களும் ஆமா மேடம் இவங்க தான், இவங்கள உங்களுக்கு தெரியாதா என்ன, இவங்கள தான் நீங்க செலக்ட் பண்ணீங்க, அதுவும் மெயின் சிங்கராவே பாட வைங்கன்னு இந்த பொண்ணோட குரலை தான் சொன்னீங்க, இந்த பொண்ணு தான் நீங்க சொன்ன திருப்புகழ் பாட்டு பாடின பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயா செம்ம கோபத்தோட பொண்ணுகிட்ட என்ன பொண்ணு நடக்குதுங்க, அப்பனா நீ என்னை ஏமாத்தி என் மூலியமா என்னோட ஸ்டூடியோலயே பாட்டு பாடுற அளவுக்கு தைரியத்தை வளர்த்துக்கிட்டியா, உனக்கு அவ்வளவு தைரியத்தை யார் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு மிரட்ட பக்கத்துல இருந்த பிரீத்தியும் ஏன் பொண்ணு யாருக்குமே தெரியாம இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணீங்க, இது கொஞ்சம் கூட உங்களுக்கு அசிங்கமா தெரியல, அது மட்டும் இல்லாம அத்தை கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்த அத்தை உங்களை ரிஜெக்ட் பண்ணிருவாங்கன்னு தான் நீங்க இப்படி எல்லாம் பண்ணீங்களா, அப்பனா நீங்க அத்தையை பத்தி என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஜெயாவை இன்னுமே கோவப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிரீத்தி எதிர்பார்த்த மாதிரியே ஜெயா பிரீத்தி சொன்னது கேட்டுட்டு இன்னுமே செம்ம ஆத்திரத்தோட உனக்கு தான் பாட்டு பாட தகுதியே இல்லைன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஆனாலும் எதுக்காக என்னை ஏமாத்தி இங்க பாடணுன்றதுக்காக நீ இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பார்த்திருக்கான்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணியும் ரொம்பவே பதட்டமா இல்ல அத்தை இது நான் பண்ணல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர உடனே பிரீத்தியோ ஒருவேளை பொன்னி இது எல்லாத்துக்குமே காரணம் சக்தி தான் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா ஜெயாத்த பொன்னியை மன்னிக்க வாய்ப்பு இருக்கு, அதனால பொன்னி சக்தி தான் காரணம்ன்ற விஷயத்த வெளியே சொல்லாத மாதிரி நம்ம பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கேத்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பேசுற பேச்சிலேயே முடிஞ்ச அளவுக்கு ஜெயாத்த பொன்னி மேல அதிகமா கோவப்படணுன்ற நோக்கத்தோட பேசிட்டு இருக்காங்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு பொன்னி ரொம்பவே மனசு வருத்தத்தோட நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம சக்தி தான் தனக்காக இந்த விஷயத்த பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒருவேளை நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம மேல இருக்க கோவத்தை விட சக்தி மேலேயும் அதிகமா கோவப்படுவாங்களோன்னு சொல்லிட்டு சக்தியோட பேரை சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு பொன்னி ஒரு பக்கம் நல்லபடியா யோசிச்சுட்டு எல்லா உண்மையுமே மறைச்சிட்டு அப்படியே கஷ்டப்பட்டு நின்னுட்டு இருக்க. அப்போ இதை பார்த்துட்டு ஜெயாவோ இன்னுமே கோவமா பொன்னி எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்கதை பார்த்துட்டு பொன்னிக்கிட்ட வந்து அவங்களோட கோவம் ஆத்திரம் எல்லாத்தையுமே காட்டினது மட்டும் இல்லாம இருந்த கோவத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம பொன்னியோட கணத்துல பல்லான்னு ஒரு அறைய வைக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு பொன்னி இன்னுமே அதிர்ச்சியில நிக்க பிரீத்தியோ செம்ம குஷியில நின்னுட்டு இருக்காங்க. ஆனா ஜெயாவோ பொன்னியை ஒரு தடவை அடிச்சது போதாதுன்னு இன்னொரு தடவை அடிக்கலான்னு கையை ஓங்கி வரும்போது அப்ப கரெக்டா அங்க வந்த சக்தியோ பொன்னியை மறுபடியுமே அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஓங்குன ஜெயாவோட கையை அப்படியே தடுத்து நிறுத்தது மட்டும் இல்லாம அம்மா நீங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையுமே தெரிஞ்சுதான் பண்றீங்களா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயா அப்ப கூட பொன்னிக்கு தான் சக்தி சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு சக்தி கிட்ட இந்த பொன்னி என்ன பண்ணான்னு தெரியாம நீ வீணா அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத, நான் ஏற்கனவே செம்ம ஆத்திரத்துல இருக்கேன், அது மட்டும் இல்லாம இவ என்னை ஏமாத்தி இந்த ரெக்கார்டிங் செக்ஷன்ல பாடலான்னு சொல்லிட்டு எந்த மாதிரி எல்லாம் முயற்சி பண்ணிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு மேலையும் நீ இந்த பொண்ணுக்கு எப்படிதான் சப்போர்ட் பண்ணுவேன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல. ஏன்னா இவ அப்பாவி மாதிரி வெளியே இருந்துகிட்டு உள்ள நிறைய நாடகம் போட்டுட்டு இருக்கான்னு சொல்லி பொன்னியை பத்தி தப்பா பேச உடனே இதை கேட்டுட்டு சக்தியும் ஜெயா கிட்ட ரொம்பவே கோவமா, அம்மா என்ன நடந்துச்சுன்னு முழுசா தெரியாம நீங்க பொன்னி மேலேயே எல்லா பழியையும் தூக்கி போறது நல்லதில்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ஜெயாவும் அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க சக்தியோ பொன்னியோட வாய்ஸை செலக்ட் பண்றதுக்காக அந்த அஞ்சு வாய்ஸ்ல ஒன்னா சேர்த்தது நான், அது பொன்னிக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாம செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் பொன்னிக்கிட்ட நான் அந்த விஷயத்தையே சொன்னேன். அதுக்கும் மேல பொன்னி நான் பண்ண இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவே பதட்டப்பட்டது மட்டும் இல்லாம உங்க எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்லிடல நினைச்சாங்க. ஆனா நான் தான் அப்படி அவளை பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துனது மட்டும் இல்லாம இந்த பாட்டை பாடி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லார்கிட்டயுமே நம்ம சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த பாட்டு நல்லபடியா வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா கண்டிப்பா மத்தவங்க எல்லாருமே நீ எதுக்காக இப்படி பண்ணன்னு சொல்லிட்டு புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் தான் பொன்னியோட மனசை மாத்தி அவங்கள எல்லார்கிட்ட இருந்து உண்மையை மறைக்க வச்சேன். அதுக்கும் மேல இப்ப கூட இங்க வர்றதுக்கு பொன்னி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா சொல்லிட்டு போலீஸ் கிட்ட பொன்னி மாட்டின எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரீத்தி ஒரு பக்கம் ச்சே இந்த சக்தி கடைசி நிமிஷத்துல வந்து பொன்னியை காப்பாத்திருவான் போலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாகி நின்னுட்டு இருக்க. ஆனா ஜெயாவோ கொஞ்சம் கூட எதையுமே யோசிக்காம பொண்ணியோட நிலைமையை பத்தி புரிஞ்சுக்காமலும் பொன்னி கிட்ட எப்பவுமே தப்பு கண்டுபிடிக்கிறனாலேயே சக்தி சொல்ற நியாயமான விஷயங்கள் எதுவுமே அவங்களோட காதுல விழ மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம இந்த பொன்னி என்ன விஷயம் பண்ணாலும் அதுல எல்லாத்துலயுமே நீ அவளுக்கு உறுதுணையா இருக்கனாலதான் அவ இந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அவளுக்கு தான் பாட்டு பாடுற திறமையே கிடையாதுன்னு நான் அவளை ஒதுக்கி வச்சிருக்கேனே, அதுக்கப்புறமா இதுக்காக நீ இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணன்னு சொல்லிட்டு சக்தியை திட்ட உடனே இதை கேட்டுட்டு சக்தியை ரொம்பவே கோவமா பொன்னிக்கு பாட்டு பாட திறமை இல்லைன்னு நீங்களா சொல்றீங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி பொன்னியோட பாட்டு நல்லா இருக்குன்னு செலக்ட் பண்ணதே நீங்க தான், அப்பனா அது உண்மையா இது உண்மையா? உண்மையாவே உங்களுக்கு பொன்னி பிடிக்கலையா இல்லைன்னா பொன்னியோட பாட்டு பிடிக்கல, எனக்கு இந்த உண்மை இப்பவே தெரிஞ்சாகணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயா கொஞ்சம் தடுமாறி போய் நிக்க அப்ப பக்கத்துல அந்த ரெக்கார்டிங் நடத்துறவங்களும் இந்த பொண்ணை இப்ப பாட வைக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி கேட்க உடனே சக்தியும் இந்த பொண்ணு தான் பாடுவா, ஏன்னா இவ முறைப்படி செலக்ட் ஆகி வந்திருக்கா, ஒருவேளை இவ நல்லா பாடலன்னா அதுக்கப்புறமா இவளுக்கு பதிலா வேற ஒரு ஆளை பாட வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா ஜெயாவை முறைச்சு பார்க்க உடனே இதை பார்த்துட்டு ஜெயாவுமே இப்போதைக்கு நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கடுப்பாகி நின்னுட்டு இருக்க. அப்ப பிரீத்தியுமே ஜெயா கிட்ட தனியா பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்கள தனியா கூப்பிட்டு போயிட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி பொண்ணு இதுக்கு முன்னாடி லக்ல வேணா இந்த ரெக்கார்டிங் பாடுறதுக்கு செலக்ட் ஆயிருக்கலாம், ஆனா இப்பவும் அவளுக்கு அந்த லக் இருக்குமான்னு சொல்ல முடியாது, ஒருவேளை அவ இந்த பாட்டை மட்டும் ஒழுங்கா பாடலனா நீங்க சக்தி கிட்ட பொன்னியால சரியா பாட முடியாதுன்னு சொல்லிட்டு நிரூபிக்க இது உங்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு ஜெயாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறது மட்டும் இல்லாம பொன்னியை எப்படியாவது நல்லா பாட தெரியலன்னு சொல்லிட்டு ஜெயா பொன்னியை கண்டிப்பா கேவலப்படுத்துவாங்கன்ற எண்ணத்தோடையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவும் பொன்னி கண்டிப்பா சரியா பாட வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு பிரீத்தி சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம உடனடியா சக்தி கிட்ட போயிட்டு நான் பொன்னிக்கு பாடுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பேன், அந்த சான்ஸ்ல மட்டும் பொன்னி சரியா பாடலனா அதுக்கப்புறமா பொன்னி அவளோட லைஃப்ல என் முன்னாடி ஏன் யார் முன்னாடியுமே பாடக்கூடாது, இதுக்கு அவ ஒத்துக்கிறாளான்னு மட்டும் கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தி செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க பிரீத்தியோ அட இது நானே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா இருக்கேன்னு சொல்லிட்டு செம்ம குஷியா நின்னுட்டு இருக்க பொன்னியோ ஏதோ ஒண்ணு ரொம்பவே ஆழமா யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா சக்தி பொன்னிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஜெயா கிட்ட இதெல்லாம் ரொம்பவே ஓவரா இருக்குமா, இதெல்லாம் எங்களால ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே பக்கத்துல இருந்த பொண்ணையோ சக்தி கிட்ட இல்ல சக்தி, நான் அத்தை சொன்ன மாதிரியே நடந்துக்கிறேன், அது மட்டும் இல்லாம இந்த பாட்டை மட்டும் நான் சரியா பாடலன்னா இதுக்கப்புறம் வாழ்நாள்ல நான் பாட்டே பாட மாட்டேன், ஒரு வேளை ஆனா நான் சரியா பாடிட்டேன்னா அதுக்கப்புறமா அத்தை என்னோட பாட்டுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்களான்னு மட்டும் கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தியோ என்ன இந்த பொண்ணு இவ்ளோ தைரியமா பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க ஜெயாவோ இவளுக்கு இவ்ளோ ஓவர் கான்பிடன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தாலும் இன்னொரு பக்கம் பொன்னியோட இந்த மாதிரியான வித்தியாசமான ஆட்டிடியூட் ஜெயாக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனாலும் சக்தி பொன்னி மேல இருக்க நம்பிக்கையால அவங்க சொன்ன ஒரே காரணத்துக்காக தன்னோட அம்மா விட்ட சவால்ல பொன்னி கண்டிப்பா ஜெயிப்பாங்கன்ற நம்பிக்கையாலையும் அவங்க கிட்ட சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ரெக்கார்டிங் நடத்துறவங்களும் பொன்னி எங்க நின்னு பாடணுமோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அவங்களோட கையில லிரிக்ஸ் பேப்பர் கொடுத்தது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரே ஒரு ட்ரையல் பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்கள அந்த பேப்பர்ல இருக்க பாட்டை பார்த்து படிக்க சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பொன்னியுமே அந்த பாட்டை பார்த்து அழகா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் ட்ரையல்லையே ரொம்பவே பிரமாதமா படிக்க இதை பார்த்துட்டு அந்த ரெக்கார்டிங் நடத்துறவங்களும் பொன்னிய செம்மையா பாராட்ட பக்கத்துல நின்னுட்டு இருக்க ஜெயாவும் பிரீத்தியும் செம்ம கடுப்போட நின்னுட்டு இருக்க சக்தியோ கண்டிப்பா பொன்னி ட்ரையல் செக்ஷன்லயே இப்படி பாடுறானா மெயின் செக்ஷன்ல செம்மையா பாடுவான்னு சொல்லிட்டு அவங்க மேல செம்ம நம்பிக்கையோட நின்னுட்டு இருக்க அதே மாதிரி பொன்னியும் சக்தியோட நம்பிக்கையை காப்பாத்துற மாதிரி பக்கத்துல இன்ஸ்ட்ருமெண்ட்ல வாசிச்சுட்டு அவங்க கொடுக்குற தாளத்துக்கு ஏத்த மாதிரி அந்த பாட்டை ரொம்பவே அழகா அவங்களோட வாய்ஸ்ல பாடி முடிக்கிறாங்க. அது ஒரே சான்ஸ்ல எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா பாடி முடிக்க இதை பார்த்துட்டு ஒரு பக்கம் பிரீத்தியும் ஜெயாவும் செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருந்தா இன்னொரு பக்கம் அந்த ஸ்டுடியோல இருக்கிறவங்க எல்லாருமே பொண்ணு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைமே இவ்வளோ அழகா பாடினதை பார்த்துட்டு செம்மையா கைத்தட்டி அவங்கள பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பொண்ணு பாடினதுல ஏற்கனவே ஆச்சரியத்திலயோ சந்தோஷத்திலயோ நின்னுட்டு இருக்க சக்தியோ இவங்க எல்லாரும் கைத்தட்டுறதை பார்த்துட்டு இன்னுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி பொன்னியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா பொன்னிய கேவலப்படுத்தணுன்றதுக்காக பிரீத்தி போட்ட எல்லா பிளானுமே சொதப்பிடுச்சு. அது மட்டும் இல்லாம பொன்னிய திறமையே இல்லைன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தின ஜெயாவோட முகத்துல கரிய பூசுற மாதிரி பொண்ணு எல்லார் முன்னாடியுமே செம்மையா பாடி அசத்தனது மட்டும் இல்லாம சக்திக்கும் ரொம்பவே பெருமையை தேடி தந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயா விட்ட சவால்ல பொன்னி செம்ம கெத்தா ஜெயிச்சு காமிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா ஜெயா ஏற்கனவே சக்தி கிட்ட சொன்ன மாதிரி பொன்னிய நல்லா பாட தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பாங்களா? அது மட்டும் இல்லாம பொன்னிக்கு எவ்வளவு திறமை இருக்குன்றத அவங்க இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டாங்களா? ஏன்னா இப்ப பொன்னி பாடுறதை பார்த்துட்டு ஒரு பக்கம் அவங்களே ஸ்டன் ஆகி தான் நின்னுட்டு இருக்காங்க. சோ அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.